ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிடத்தாள்களையும் ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம் ஸோ யாருக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு பார்க்க போகிறோம் ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டுடைய மிக முக்கியமான தமிழ் மாதத்தில் எட்டாவது மாதமானது கார்த்திகை மாதம் நிறைவடைய இருக்குது கார்த்திகை மாதம் டிசம்பர் பதினைந்துக்குள்ளே நிறைவடைய இருக்குது ஸோ அதுக்குள்ளே ஒரு பெரிய சம்பவமானது உங்கள் ராசிக்காரங்களுக்கு நடக்கப்போகுது அதற்கு காரணம் என்னென்னா கிரகங்களுடைய வலுவான அமைப்புகள் தான் ஸோ கிரகங்களுடைய வலுவான அமைப்புனால டிசம்பர் பதினைந்துக்குள்ளே உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க டிசம்பர் பதினைந்துக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் மறுமலர்ச்சி உண்டாகும் ஏன்னா மார்கழி மாதமானது பிறக்க பிறக்கப்போகுது பிறக்கக்கூடிய மார்கழி மாதமோ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க ஸோ தனுசு ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கான ஃபுல் தகவல்களையும் வந்து தெரிஞ்சு தெரிஞ்சுக்கொள்ளலாம் அந்த சம்பவம் என்ன நடக்க போது அதை எப்படி டேக்கல் பண்ணலாம் அப்படிங்கிறத எல்லாமே நீங்கள் வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கலாம் அதே போல் ஆன்மீக ரீதியாக மார்கழி மாதம் ஒரு சிறப்பான மாதமாக கருதப்படுது அதனால என்ன பரிகாரம் செய்தால் நன்மை ஏற்படும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோவை தனுசு ராசிக்காரங்க ஃபுல்லா பாருங்க அதே போல நம்ம லைஃப்ல நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணங்கள் விவி கிடையாது எல்லாத்துக்குமே காரணம் கிரகங்கள் தான் கிரகங்கள் நமக்கு சாதகமான முறையில் அமைஞ்சால் சாதகமான பலனும் கிரகங்கள் நமக்கு பாதகமாக அமைஞ்சால் பாதகமான பலனும் கிடைக்கும் அதனால் கிரகங்கள் எப்படி அமைதோ அதை பொறுத்து தான் பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நடந்தாவே கண்டிப்பாக நம்ம பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம் அந்த வகையில் இப்போ கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் இதுதான் கார்த்திகை கடைசியாகவும் மார்கழி ஸ்டார்டிங்லையும் இருக்கும் இதனோட அடிப்படையில் தான் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு ஸோ கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம் ஸோ கிரகநிலை பார்க்கும்போது ராசியில சந்திரன் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சனி சுகஸ்தானத்துல ராகு பஞ்சமஸ்தானத்துல குரு வக்ரத்தோடு தொழில் ஸ்தானத்துல கேது சுக்கரன் லாபஸ்தானத்தில் செவ்வாய் ஐனசைன போகஸ்தானத்துல சூரிய புதன் இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு இந்த மாதிரி கிரகநிலைகள் அமைஞ்ச தான் உங்களுக்கான பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு ஸோ அந்த பலன்களை இப்போ உங்களுக்கு நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ண போறேன் ஸோ என்ன பலன் அப்படிங்கிறத உங்க ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப தெரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு தனுசு ராசி மூலம்ல பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு இதுல பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கடைசியாக பொருட்களை களவு கொடுக்க நேரிடலாம் அது மாதிரி இருந்தா அது மார்களில ரொம்ப ஆபத்து அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக வைத்துக்கணும் உங்களுடைய உடைமைகள் மீது கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும் அப்போதான் மாதம் தொடங்கும்போது உங்களுக்கு எந்த பொருளும் அளவு போகாது புதிய நண்பர்கள்லாம் வந்து உங்களுக்கு கிடைப்பாங்க அறிமுகம் இல்லாதவர்கள் வீட்டில் எதையும் உட்கொள்ள வேண்டாம் அது உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில உடல் ரீதியாக பாதிப்பை ஏற்படுத்தும் ஸோ அந்த மாதிரி விஷயத்த அவாய்ட் பண்ணுங்க பெண்களுக்கு கூட எந்த ஒரு வேலையில் ஈடுபட்டாலும் அது பற்றி ஒரு முறைக்கு பல யோசித்த பின் ஈடுபடுவது நல்லது துணிச்சல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கணும் அப்போ தான் நினைத்தது வந்து சாதிக்க முடியும் மாணவர்கள் கூட தன்னம்பிக்கையோட பாடங்கள் படுத்திங்கனா கூடுதல் மதிப்பெண் பெறுவதற்கு முயற்சி மேற்கொள்வது வெற்றி கொடுக்கும் இல்லைனா உங்களுக்கு தான் கஷ்டம் ஸோ மூலமில் பிறந்த தனுசு ராசிக்கு இப்படி தான் நடந்துக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு நெக்ஸ்ட்டு போரடமில் பிறந்த தனுசு ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கடைசியாக நீங்கள் அமைதியாக இருந்தாலும் உங்களை தேடி தானா வீண் சண்டைகள் மற்றும் வீணான குழப்பங்கள் உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்குது ஸோ அதனாலேயே ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் தகுந்த வரன் கிடைத்து திருமண ஏற்பாடு இப்போ நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா இனிதே நடந்தேறும் வீடு நிலம் மற்றும் வாகனங்கள் வாங்குவதற்கு யோகங்கள் மார்களில கூடி வரும் அதனால் நீங்கள் தாராளமாக முயற்சி பண்ணலாம் குடும்பத்தில் கூட சில்லற சண்டைகளும் பூசல்களும் இருக்கும் மெயினா கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் உண்டாகும் உறவினர்களோட கருத்து வேற்றுமை வரலாம் அதனால விட்டு கொடுத்து போகணும் பிள்ளைகளை அவர்கள் போக்குல விட்டு பிடிப்பது நல்லது அப்பதான் நீங்க நினைச்ச மாதிரி உங்க பிள்ளைகளை நல்லா வளர்க்க முடியும் ஸோ போராளம்ல பிறந்த தனுசு ராசிக்காரங்க இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்ட தோள்கள் இதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க நெக்ஸ்ட் உத்ராட ஒன்னாம் பாதத்துல பிறந்த தனுசு ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு உங்களோட நட்சத்திரத்துக்கு இந்த மாதம் கடைசியாக தொழிலில் நல்ல லாபங்கள் வந்து கிடைக்கும் ஆனால் நீங்கள் மார்கழி மாதம் கவனமோடு அடியெடுத்து நடந்து கொள்ளணும் போட்டித் தேர்வுகள்லாம் சாதகமாக அமையும் சிலர்லாம் நீங்கள் கல்வி பயில வெளியூருக்கு செல்ல வேண்டியது சூழ்நிலை வரும் அந்த மாதிரி சூழ்நிலை வரும்போது அந்த சூழ்நிலை அசெப்ட் பண்ணி கண்டிப்பாக வந்து வெளியூரில் போங்க அதுக்கப்புறம் தொழில் வியாபாரம் தொடர்பாக காரியங்கள் நீங்கள் எது ஈடுபட்டாலும் சாதகமான பலன் கிடைக்கும் புதிய வாடிக்கையாளர்களாக உங்களுக்கு கிடைப்பாங்க அதன் மூலம் லாபமானது கூடும் பாக்கிகள் கூட உங்களுக்கு ஈஸியாக வசூலாகும் உத்தியோகத்தில் இருப்பவங்க கூட அலுவலக பணிகளில் டென்ஷன்கள் அடைவீங்க எதிர்பார்த்தபடி சக ஊழியர்களால் உதவிகள் கிடைக்கும் ஏதாவது உதவிகள் வேணும்னா தாராளமாக கேட்கலாம் ஸோ உத்ராட ஒன்றாம் பாதத்தில் பிறந்த தனுசு ராசிக்கு இதுதான் பலன் இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க என்பது குறிப்பிடப்படுது ஆக மொத்தம் தனுசு ராசிக்காரங்களுக்கு கார்த்திகை கடைசியும் மார்கழி ஃபர்ஸ்டும் சமூகத்தில் எல்லாராலையும் மதிக்கப்பட்டு உயர்ந்த குணத்தோடு வாழ்விங்க இவ்வரக்கூடிய மாதம் எதையுமே ஆராய்ந்து அதன் பிறகு அதில் ஈடுபடக்கூடிய மனநிலை உங்களுக்குள்ளேயே உண்டாகும் ஆன்மீக பணிகளில் கூட நாட்டம் அதிகரிக்கும் படவரவை எதிர்பார்த்தபடி இருக்கும் காரிய அனுகூலங்களும் உண்டாகும் மனதெகிரியமானது அதிகரிக்கும் வீடு வாகனம் தொடர்பான செலவு ஏற்படும் ஸோ இது மட்டும்தான் உங்களுக்கு இப்படிலாம் இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது ஸோ இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க இப்போ உங்களுக்கு ஆன்மீக ரீதியாக ஒரு பரிகாரம் வந்து சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்க மார்கழி ஸ்டார்டிங்கில் செய்யணும் மார்கழி மாதம் முப்பது நாளுமே இந்த இதை வந்து வீட்டில் தவறாமல் நீங்கள் செய்திங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் தலையெழுத்து மாறும் அதாவது நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறதுனால உங்களுடைய தலையெழுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாறும் ஸோ உங்களுடைய தலையெழுத்து மாற என்ன மார்கழியில் செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு பரிகாரத்தை வந்து விளக்கமாக ஷேர் பண்ணுற அந்த பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கோங்க ஆக்சுவலி உங்கள் ராசிக்கு இறைவனிடம் வைப்பதற்கு நிறைய வேண்டுதல் இருக்கோ உங்களுடைய மனதில் வைத்திருக்கக்கூடிய வேண்டுதலை அவ்வளவு சுலபமாக ஒன்று இரண்டு என்று பட்டியலிட்டு சொல்லிவிட முடியாது ஆனால் உங்கள் வேண்டுதல் பட்டியல இருக்கக்கூடிய ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள் நிறைவேற வேண்டும் என்று ஆண்டவனை இந்த முறையில் பிரார்த்தனை செய்து கொண்டால் நிச்சயமாக மார்கழி பாதம் முடிவதற்குள் உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படி இல்லை என்றாலும் தை பிறக்கும்போது உங்கள் வேண்டுதலுக்கான வழி நிச்சயம் பிறக்கும் எடுத்துக்காட்டுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணமாக வேண்டும் என்று வேண்டுதல் வைக்கலாம் வீட்டில் உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் வேண்டுதல் வைக்கலாம் உங்கள் குடும்பம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும்னு வேண்டுதல் வைக்கலாம் உங்கள் குடும்பம் வந்து செல்வ செழிப்போடு வளமாக வாழ வேண்டும் என்று வேண்டுதல் வைக்கலாம் உங்களில் சில பேருக்கு சொந்த வீடு வாங்க வேண்டும் சொந்த இடம் வாங்க வேண்டும் தங்க நகை வாங்க வேண்டும் இந்த மாதிரி வேண்டுதல் கூட வைக்கலாம் எப்படிப்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் சரி நான் சொல்லக்கூடிய வழிபாட்டு முறையை இந்த மார்கழி மாதம் முப்பது நாட்களுமே செய்து வந்தாலே போதும் நிறைவேறும் ஸோ மார்கழி மாதத்தில் சுலபமான முறையில் இறைவனிட வேண்டுதல் வைப்பது எப்படிங்கிறத வாங்க சொல்ற நீங்கள் காலையில் எழுந்து முதல்ல சுத்தமாக குளித்து விடுங்கள் உங்கள் வீடு சுத்தமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அசைமை சாப்பிடாமல் மற்ற தீட்டுக்கள் எதுவும் இல்லாமல் இருந்தால் நீங்கள் தலைக்கு குளிக்க வேண்டிய அவசியம் இல்லை இருந்தால் தலைக்கு குளிக்கணும் அதுக்கப்புறம் குளித்ததுக்கு பின்னாடி வாசல் தெளுத்தும் கோலம் போடணும் கோலத்தின் மேல் முடிந்தால் பசுஞ்சானம் பூசணி பூ வைப்பது சிறப்பு முடியாதவங்க மஞ்சளில் தண்ணீரில் பிசிந்து வைத்து அதன் மேல் செம்பருத்தி பூ அல்லது சாமந்தி பூ வைப்பது தவறு கிடையாது உங்கள் வீட்டிலேயே கோலம் போட்டு அதன் மேலே பூ வைப்பதற்கு வசதி இல்லை அப்படிங்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை பிரச்சனை இல்லை ஒரு சிறிய கிண்ணத்தில் தண்ணீர் ஊற்றி பூவும் செம்பருத்தி பூவும் எதுக்க வைத்து நிலைவாசலுக்கு வெளியில வைத்தால் வீட்டில் லட்சுமி கடாச்சும் கொடுக்கும் செம்பருத்தி பூ சூரியனுக்கு உகுந்த மலராக இருக்கிறதுனால பவர் கிடைக்கும் அதனால கோலம் போட முடியாதவங்க இந்த மாதிரி பண்ணுங்க அடுத்தபடியாக பூஜரைக்கு சென்று சுவாமி படங்களுக்கு பூக்களால் அலங்காரம் செய்துவிட்டு ஒரு தீபம் ஏற்றி வைத்து கட்டாயமாக ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைக்கணும் ஒரு வெத்தலையின் மேல் மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைத்து மஞ்சள் பிள்ளையாருக்கு இரண்டு அருகும்புள் வைத்து குங்கும பொட்டு வைத்து பூஜரையில் வைக்கணும் அதன் பின்பு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு அந்த வேண்டுதல் நிறைவேற்றி தரும்படி குலதெய்வத்தையும் விநாயகரையும் அம்பாளிடையுமும் மனமுருகி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள் இறுதியாக இறைவனுக்கு கற்பூர ஆராத்தி காண்பித்து உங்களுடைய பூஜை நிறைவு செய்து கொள்ளுங்கள் இந்த பூஜைக்காக இரண்டு கற்கண்டுகள் நைவேத்தியமாக வைத்தால் போதுமானது தினமும் மஞ்சள் பிள்ளையார புதிதாக தான் பிடித்து வைக்கணும் பழைய மஞ்சள் பிள்ளையார தண்ணீரில் கரைத்து உங்களுக்கு தீட்ட ஏதாவது இருந்தா அப்போ மட்டும் பூஜை நிறுத்தி விடுங்க இந்த பூஜையில் மிக மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் எல்லா வேலைகளையும் நீங்கள் காலை ஆறு மணிக்கு முன்பாக முடித்திருக்க வேண்டும் சூரிய உதயத்திற்கு முன்பு உங்களுடைய வேண்டுதலை இந்த மார்கழி மாதத்தில் இறைவனிடம் மானசீகமாக ஆத்மார்த்தமாக வைக்கக்கூடிய பட்சத்தில் அந்த வேண்டுதல் நிறைவேறாமல் போவதற்கு வாய்ப்பே கிடையாது இந்த மார்கழி மாதத்திற்குள் நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் அந்த ஆண்டவன் நிறைவேற்றி வைப்பான் என்ற நம்பிக்கை இருந்ததுன்னா இந்த பரிகாரத்தை தனுசு ராசிக்காரங்க மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள் ஸோ இந்த வீடியோவை தனுசு ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன் இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்த்தா அவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும் அதே எல்லாமே உடனுக்குடனே உடனே தெரிந்துக்குள்ளே மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள் அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து பயன்பெறலாம் ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன் நன்றி